எந்த நாடி எந்த திசைக்கு போகும் பொழுது பாதகமாக அமையும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது தான் சரகலை மொத்தம் மூன்று நாடி இருக்கு சூரிய நாடி சூரியக்கலை சந்திரக்கலை சில பேர் ஆமாங்க தியானம் வந்து எல்லாம் பாருங்க எல்லாரும் தான் அந்த குறிப்பிட்ட நாடியில் அந்த காரியம் செஞ்சேன்னா அந்த காரியம் சிறப்பாக இருக்கிறது மாற்றி செய்யும் பொழுது அது நமக்கு பாதகமாக இருக்கிறது அவங்க வாட்டுக்கு இஷ்டத்துக்கு வேலை செய்வாங்க பாதி உருப்படும் பாதி உருப்படாது பாதி சக்சஸ் பாதி தோல்வி இந்த மாதிரி வந்துட்டு இருக்கோம் சரகலை மிகவும் அவசியம் நாமும் கற்றுக்கொள்ள வேண்டும் நமது குழந்தைகளுக்கும் கற்றுக் கொடுக்க வேண்டும் வாழ்க வையகம் நண்பர்களே சரகலை அப்படின்னா என்ன சரகலையை நாம் கற்றுக்கொள்வதால் நமக்கு என்ன பயன் அப்படின்னு பார்க்கலாங்க சரகலை அப்படின்னா என்னன்னா சித்தர்கள் கண்டுபிடித்த கலை நம்ம மூக்கில் ஒன்று வலது பக்கமாக நாடி அடர்த்தியாக போகும் இல்லை இடது இடது பக்கமாக அடர்த்தியாக போகும் இல்லைன்னா ரெண்டு பக்கம் சமமாக போகும் வளநாடி எடநாடி நடுநாடி சூரிய நாடி சந்திர நாடி சுழிமனை இதை வச்சு ஒரு பெரிய அறிவியல் இருக்குங்க வெறும் இந்த மூன்று நாடிகளை வைத்து கற்றுக்கொள்வதற்கு அவ்வளவு எந்தெந்த காரியங்கள் வலது நாடி ஓடும் பொழுது செஞ்சா சக்சஸ் எந்தெந்த காரியங்கள் இடது நாடி ஓடும் பொழுது செஞ்சா சக்சஸ் எந்தெந்த காரியங்கள் நடுநாடி ஓடுனா சக்சஸ் எந்தெந்த காரியங்கள் இடது நாடியில் செய்யக்கூடாது எந்தெந்த காரியங்கள் வலது நாசியில் செய்யக்கூடாது எந்தெந்த காரியங்கள் நடுநாசியில் செய்யக்கூடாதுன்னு இந்த பட்டியலும் அதற்கான காரணங்களும் அறிவிலும் தெரிஞ்சுக்கிறது மிக சிறந்ததுங்க இதை மட்டும் தெரிஞ்சிட்டிங்கன்னா நம்ம செய்கிற எல்லா காரியமும் உருப்படும் அவ்வளோ பயணம் போகும் பொழுது எந்த நாடி இருக்க வேண்டும் எந்த டைரக்ஷன்ல பயணம் போகும்போது எந்த நாடி இருந்தா அந்த காரியம் சக்சஸ் நமக்கு சாதகமாக அமையும் எந்த நாடி எந்த திசைக்கு போகும் பொழுது பாதகமாக அமையும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது தான் சரகலை சரகலையை வச்சு நம்ம சுத்தி நமக்கு முன்னால பின்னால பக்கவாட்டில் ஒருத்தர் பேசிட்டு இருக்கிறாருன்னா அவர் பேசுறது உண்மையா இல்லை பொய்யா அதனால நமக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்குமா இல்லையாங்கிறத முதல்லையே கணிச்சிடலாம் இப்படி ஒரு அருமையான ஒரு சயின்ஸ் சரகலை என்னை பொறுத்தவரை எல்லோரும் கற்றுக்கொள்ள வேண்டிய அத்தியாவசியம் சரகலை ஏன் அப்படி சொல்கிறேன்னா என்ன தான் நம்ம நிறைய ஹீலிங் யோகா மூச்சு பயிற்சி நிறைய டெக்னிக் கத்திருந்தாலும் என்னமோ ஒன்று மிஸ் ஆகும் அந்த மிஸ் ஆகிறதா சரகலை ஒரு உணவை சாப்பிட்டா சக்தியோட எனர்ஜிட்டிக்கா இருக்கும் அதே உணவை இன்னொரு நாள் சாப்பிட்டா டல்லாயிரும் ஏன்னா கலை மாறி செய்யும் பொழுது நமக்கு பாதகமாக இருக்கிறது இப்படி எந்தெந்த காரியங்கள் எந்தெந்த நாடியில் செய்ய வேண்டும் என்று கற்றுக் கொடுப்பதுதான் சரகலை தாலி வந்து எந்த நாடியில் கட்டணும் இன்ட்ரிவியூ அட்டன் பண்ணும் பொழுது எந்த நாடி இருந்தா சக்சஸ் ஆகும் ஒரு பஞ்சாயத்து இருக்குன்னா நமக்கு எந்த நாடி இருந்தால் அதன் மூலியமாக அந்த பஞ்சாயத்தை நமக்கு சாதகமாக பயன்படுத்தலாம் ஏழரை நாட்டு சனியை நமக்கு கொஞ்சம் கூட பாதிப்பு இல்லாமல் இருக்க வைக்கிறதுக்கு சரகலையால் முடியுங்க சரகலை தெரிஞ்சவங்களை ஏழரை நாட்டு சனி இந்த அஷ்டமத்து சனி இதெல்லாம் ஒன்றுமே பண்ணாது மனப்பாடம் பண்ணுறக்கு எந்த நாடி அப்படின்னு சாப்பிட்றதுக்கு தண்ணி குடிக்கிறதுக்கு தூங்குறதுக்கு எல்லாத்துக்குமே நாடி இருக்குங்க அந்த குறிப்பிட்ட நாடியில் அந்த காரியம் செஞ்சேன்னா அந்த காரியம் சிறப்பாக இருக்கிறது மாற்றி செய்யும் பொழுது அது நமக்கு பாதகமாக இருக்கிறது அது மட்டும் இல்லைங்க நாடி மாற்றும் வித்தை ஒரு நாடி ஓடிட்டுருக்குன்னா இன்னொரு நாடிக்கு மாற்ற முடியும் இப்படி பலவிதமான பத்துக்கும் மேற்பட்ட நாடி மாற்றும் முறைகள் இப்படி சரகலை சம்பந்தமாக முழுமையாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் பதிமூன்று நாள் சரகலை ஆன்லைன் வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள் இந்த வகுப்பில் கலந்துட்டிங்கன்னா சரகலை சம்பந்தமாக உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய புரிதல் ஏற்படும் உதாரணமாக ஒரு இன்டர்வியூக்கு போகிறீங்கன்னா நாசி இருக்கும் பொழுது அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணிங்கன்னா சக்சஸ் ஆகும் இல்லைங்க எனக்கு இன்ட்ரிவிக்கு போகும்போது வலது நாசி இருக்குங்க என்ன செய்யுதுன்னு கேட்டால் நாடி மாத்திரை கலையை கற்றுக் கொடுப்போம் அதை செஞ்சுட்டு போகும்போது சக்ஸஸ் ஆகும் பரீட்சை எழுதும் பொழுது நாடி இருந்தால் நல்ல மனம் அந்த ஞாபக சக்தி வரும் அதே மாதிரி பாடம் படிக்கும் பொழுது இடதுநாசி இருக்கும் பொழுது படிங்க மண்டைக்குள்ளே ஏறும் வலது நாசியில் படித்தா ஏறாது இப்படி சாப்பிட்றதுக்கு வலது நாசி தண்ணி குடிக்கிறதுக்கு இடது நாசின்னு சொல்லி யூரின் போறதுக்கு மலம் கழிக்கிறதுக்கு தாம்பத்தியத்துக்குன்னு எல்லாத்துக்குமே நாடி இருக்குங்க ஒவ்வொரு செயலும் இந்த முழு விஷயத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் சரகலை பதிமூன்று நாள் ஆன்லைன் வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா இதெல்லாம் புரிஞ்சுருங்க அதுக்கப்புறம் எல்லா நேரமும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் நண்பர்களே இப்போ எந்தெந்த காரியம் செய்யும் பொழுது எந்தெந்த நாடி இருக்கணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறாங்க மொத்தம் மூன்று நாடி இருக்கு சூரிய நாடி சூரியக்கலை சந்திரக்கலை வலது நாடி இடது நாடி ரெண்டு பக்கம் சமமா காத்து வந்தா சுழிமுனை நாடி மொத்தம் மூணு நாடி வளநாடி இடநாடி நடுநாடி ஒவ்வொரு காரியம் செய்யும் பொழுதும் ஒரு குறிப்பிட்ட நாடி ஓடும் பொழுது தான் செய்யணும் இந்த பட்டியலை இப்போ நம்ம பார்க்க போகிறோம் அதாவது எந்தெந்த காரியம் செய்கிறதுக்கு எந்த நாடி ஓடணும்னு நான் சொல்லுவேன் அப்போ என்ன அர்த்தம் அப்போ அந்த நாடி ஓடும் பொழுது தான் அந்த காரியம் செய்யணும் சரி உதாரணத்துக்கு இப்போ ஒரு குறிப்பிட்ட காரியம் செய்கிறதுக்கு வலது நாடின்னு சொல்லிட்டேன் நீங்கள் அந்த குறிப்பிட்ட காரியம் ஆரம்பிக்கணும் அப்போ இடது நாடி ஓடிட்டுருக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு கேள்வி வருமா இல்லையா புரிஞ்சுக்கோங்க இப்போ நான் ஒவ்வொரு காரியத்திற்கும் எந்த நாடியில் செஞ்சால் சிறப்பு அப்படின்னு சொல்லுவேன் அப்போ அர்த்தம்னா அந்த காரியத்தை அந்த நாடியில் செய்தால் நூறு சதவிகிதம் லாபம் கிடைக்கும் சிறப்பாக நடக்கும் சரி ஒருவேளை நாடி அது அந்த மாதிரி இல்லாமல் வேறு மாதிரி இருந்தால் என்ன நடக்கும்னா சிறப்பாக நடக்காது கொஞ்சம் சொதப்பிறக்க வாய்ப்பு இருக்குது அதோடய பலன் முழுமையாக கிடைக்காது அப்ப என்ன செய்யணும் ஒன்று அந்த நாடி வர்ற வரைக்கும் காத்திருக்கணும் இல்லைன்னா நாடியை மாத்திட்டு செய்யணும் தியானம் தியானம் செய்வதற்கு சரியான சரம் வலது பக்கம் சூரிய நாடி சூரிய நாடி இருக்கும் பொழுது வலது பக்கம் காற்று கற்றையாக போகும் பொழுது தியானம் செய்யுங்கள் தியானம் சக்சஸ் ஆகும் இடது பக்கம் நாடி ஓடும் பொழுது தியானம் செய்யாதீர்கள் சில பேர் ஆமாங்க தியானம் வந்து பாருங்க எல்லாரும் டெய்லி தியானம் பண்றங்க ஒவ்வொரு நாள் பண்ணும்போது கொஞ்சம் நல்லா இருக்கும் ஒவ்வொரு நாள் பண்ணும்போது நல்லா இல்லைங்கிறீங்க ஏன்னா நாடி பார்க்காமல் சரம் பார்க்காமல் நீங்கள் தியானம் செய்து விட்டீர்கள் ஒண்ணு இல்லைங்க இந்த சரம் பார்க்கறது சரக்களை கத்துக்கிட்டா என்ன பெனிஃபிட்னா எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம செஞ்சா நூறு சதவீதம் பலன் கிடைக்கும் இல்லை பேசாமல் இருப்போம் வேற வேலையை பார்த்துட்டு இருப்போம் அப்போ நம்ம சரம் தெரியாமல் சரக்கலை தெரியாமல் இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க வாட்டுக்கு இஷ்டத்துக்கு வேலை செய்வாங்க பாதி உருப்படும் பாதி உருப்படாது பாதி சக்ஸஸ் பாதி தோல்வி இந்த மாதிரி வந்துட்டு இருக்கோம் ஆனால் சரக்கலை தெரிஞ்சவங்க செக் பண்ணுவாங்க இந்த நேரத்துல செய்ய பாருங்க அப்படி இப்படி சரக்கலை என்ன பண்ணலாம்னா எந்த செய்யலாம் தெரிஞ்சிருச்சு அதிக லாபம் கிடைக்கிறது டைம் வேஸ்ட் இல்லை எனர்ஜி லாஸ் ஆகிறதே இல்லை எனவே சரக்கலை மிக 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 அற்புதமான ஒரு கலை இந்த வகுப்பு செப்டம்பர் எட்டாம் தேதி முதல் இருபத்தி இரண்டாம் தேதி வரை மற்றும் அக்டோபர் பதிமூன்றாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது இந்த வகுப்புக்கு கட்டணம் ஐயாயிரம் ரூபாய் வாய்ப்புள்ள நண்பர்கள் நீங்கள் அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓர்ஜிங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் சரகலை அப்படின்னு டைப் அடித்து ஐயாயிரம் ரூபாய் நீங்கள் பேமெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லிங்க் வரும் நீங்கள் பதிமூணு நாள் உட்காந்து பார்த்துக்கலாம் ஒருவேளை அந்த ஆன்லைன் வகுப்புல புக் பண்ணுறதுக்கு யாருக்கா தெரிலன்னா எயிட் டபுள் டூ ஜீரோ டபுள் சிக்ஸ் செவன் ஒன் டூ ஜீரோ அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் சரஹலை வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள் இந்த வகுப்பில் கலந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு டெலிகிராம் சேனல் அதில் வந்து பல கேள்விகளுக்கு பதில் கிடைக்கும் வகுப்பு முடிச்சதுக்கப்புறமா அப்புறமா நீங்கள் கேட்குற கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லி அந்த ஏற்கனவே கேட்டவங்களுடைய பதிலெல்லாம் டெலிகிராம் சேனலில் போட்டு வச்சிருப்பேன் நீங்கள் பார்க்கலாம் வாருங்கள் நண்பர்களே சரகலை என்ற சித்தர்கள் கண்டுபிடித்த அருமையான அந்த கலையை கற்றுக்கொள்ளுங்கள் பயன்பெறுங்கள் சரம் தெரிஞ்சவங்கிட்ட ச சரசம் வச்சுக்காதே அப்படிம்பாங்க சரம் தெரிஞ்சவங்கிட்ட சரசம் வச்சுக்காதேன்னு என்ன அர்த்தம்னா சரண் தெரிஞ்சவங்களுக்கு பாதகம் யாருமே செய்ய முடியாது எனவே வாழ்க்கையில் வெற்றி அடைய சரகளை மிகவும் அவசியம் நாமும் கற்றுக்கொள்ள வேண்டும் நமது குழந்தைகளுக்கும் கற்றுக்கொடுக்க வேண்டும் எனவே சரகளை கற்றுக்கொள்ளுங்கள் இப்படிக்கு ஹீலர் பாஸ்கர்